கரூர் சம்பவத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய முதல் மீட்டிங் Erode டில் Vijay என்ன பேச போறார்? அண்ணாமலை ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்காரு Vijay ஐ பற்றி. அதற்கு Vijayயினுடைய பதில் என்னவா இருக்க போகுது, அப்படி என்ன பேசியிருக்காங்க? SIR 1 கோடி வாக்காளர்களை காணலை அப்படின்னு electioncommission report file பண்ணியிருக்காங்க. 1 கோடி பேருடைய வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது. யாரால? எலெக்ஷன் கமிஷனால் திருடப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய துரோகம் அது. 6 கோடி வாக்காளர்கள்ல 5 கோடி பேருக்கு மட்டும்தான் வாக்களிக்கிறதுக்கு நாங்கள் உரிமை குடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ஸ்பீச்சுக்கு பின்னாடி என்னென்ன காரணங்களை முன்வைக்கிறாங்க, டீட்டெயில் ரிப்போர்ட்டாக பேச போகிறோம். ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட், வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE. பாண்டிச்சேரியில் பக்கா பண்ணியாச்சு, அடுத்ததா Erode பக்கம் வரேன் அப்படின்னு களமாடி இருக்காரு Vijay அவர்கள். Erode டில் Vijayயினுடைய மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்ட மாநாடாக நடப்பதற்கான வேலைகள் தொடங்கியிருக்கு. பட் அவர் கேரவனில் இருந்தே தான் பேச போகிறாருங்கிற செய்தி. 11ல் 16 ஏக்கர் இருக்குது, ஆனால் அதில் 11 ஏக்கருக்கு தான் அவங்க சுற்றி ரவுண்டப் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் வரிசைப்படுத்துகிறேன். சரியாக வியாழக்கிழமை இந்த மீட்டிங் 11 மணி அளவில் நடக்க போகுது. 35,000 மக்கள் Erode டில் குவிவார்கள் அப்படிங்கிறது தான் பெருத்த எதிர்பார்ப்பு. ஸோ இந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றமாயிடக்கூடாது. மக்கள் ரொம்ப கவனமாக கலந்துக்கோங்க. குழந்தைகளோட வர வேண்டாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கணும். அடுத்ததா இந்த பிரம்மாண்ட மாநாடு ஒரு புறம் நடக்க இருக்குல்ல, அதில் இன்னைக்கு தேதிக்கு மிக முக்கியமான கொஸ்டின் தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருடைய வாக்கு யாருக்கு அப்படிங்கிறது. ஜோசப் Vijay அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நபர் சிறுபான்மையினருடைய வாக்குகளை அள்ளுவாரா அப்படிங்கிற கேள்வி. இது யாருக்கு மைனஸாக போய் முடியும்னா டிஎம்கேக்கு மைனஸாக போய் முடியும். ஸோ Vijayயினுடைய ஸ்பீச்சில் இன்னும் கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படலை. அது Erode டில் எதிரொலிக்குமா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கு. Erode டில் சிறுபான்மையினர் வாக்குகளை கவருவதற்கு தவெகவினுடைய திட்டம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கை நோக்கி நகர்றாங்க. ஏன்னா எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது, SIR பணிகள்லாம் முடிஞ்சிட்டு. இப்படிப்பட்ட நேரத்தில் அடுத்த கட்டமாக மக்களை ஒரு சர்டைன் குரூப்புல்ஸ் ஒவ்வொரு ஏரியாவிலும் இருக்கக்கூடிய மக்களை தன்பால் ஈர்க்கணும் அரசியல் கட்சிகள். அதை நோக்கிய பயணத்தை Vijay இந்த மாநாட்டில் தொடங்குவாராங்கிற கொஸ்டின். அதற்கான காரணமும் இருக்குது. காரணம் என்னென்னா, நெல்லையில் திமுக ஒரு மீட்டிங் ஒன்று போடுறாங்க. என்னென்னா, கிறிஸ்தவர்கள் ரொம்ப செலிப்ரேட் பண்ணுற ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் விழா.
அதை வருஷம் வருஷம் ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறது யாருன்னு கேட்டால் இந்த இனிக்கோ இருதயராஜ் அப்படிங்கிற நபர். இவர் தனியாக ஒரு இயக்கம் ஒன்று வச்சுருந்தார். அதை டிஎம்கேவோட இணைச்சிக்கிட்டு இன்னைக்கு அவங்க கூட சேர்ந்து போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக அவர் கலக்கிக்கிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட நேரத்தில் தமிழக அரசியலில் 44 லட்சம் வாக்காளர்களுடைய ஓட்டு யாருக்கு? அதனால் 44 லட்சம் பிரசாத் அப்படின்னா கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு யாருக்கு? அதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மீட்டிங்காக நெல்லையில் அந்த மீட்டிங்கை நடத்த போகிறாங்க. காரணம் என்னென்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஏரியா எல்லாத்துலேயுமே கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு ஜாஸ்தி, மணப்பாடு வரைக்குமே. இப்படிப்பட்ட நபர்களுடைய ஓட்டுக்களை இதுவரைக்கும் டிஎம்கே வச்சிருந்துச்சு. அந்த ஓட் பேங்க் இப்போ Vijay பக்கம் மூவ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல டிஎம்கே கான்சன்ட்ரேட்டாக இருக்காங்க. ஸோ Sengottaiyan இப்போ Erode டில் என்ன செய்ய போகிறார்? அந்த பக்கம் அதிகமான அளவில் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க நிறையா பேர் இருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி கேஸ்ட் அடிப்படையில் பிரிஞ்சு நிற்கிறாங்க. அதை Sengottaiyan மூலியமாக ஒன்று திரட்டுவாரா Vijay அப்படிங்கிற இன்னொரு கொஸ்டினும் இருக்குது. அதற்கான அடித்தளம் போடக்கூடிய வகையில் Erode மாநாடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, 2 மணி நேர கூட்டம் அப்படிங்கிறது அங்கே நடக்க போகுது. எப்படி 2 மணி நேரம் வந்து கூட்டம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் Vijay அதில் அரை மணி நேரம் மட்டும்தான் பேச போகிறார். மக்கள் இன்னைக்கே புதன்கிழமை மாலையிலேயே அதிகமான அளவில் மக்கள் வந்து அங்கே கொடுக்கக்கூடிய ஜூஸு, அங்கே கொடுக்கக்கூடிய தின்பண்டங்கள் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போகக்கூடிய காட்சி, அந்த மாநாட்டு அரங்கை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் அரங்கேறுது. இப்படிப்பட்ட நேரத்தில் இந்த பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்காங்கல்ல, இதில் ஒரு 700லேருந்து 800 மக்கள் இதுக்குள்ளே நிற்கணும், இல்லை உக்காந்துக்கலாம், ரைட்டா? அதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட ஒரு பாக்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. அதை தாண்டி மக்களை வந்து உள்ளுக்குள்ளே புஷ் பண்ணக்கூடாது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கூடு இருக்குல்ல, கோழிக்கூடு மாதிரி வந்து எல்லா மக்களையும் வந்து ஒரு குறிப்பிட்ட பெட்டிக்குள்ளே அடைச்சி போடுற மாதிரி தான். ஸோ அதை தாண்டி நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் போலீஸார். இது நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ போலீஸார் இந்த மாதிரியான ஏற்பாடுகளை பண்ணுறாங்க. பாக்ஸ் பாக்ஸாக மக்களை பிரிக்க போகிறாங்க. ஒரு பெட்டிக்குள்ளே எத்தனை பேர் அப்படிங்கிறது தான் இங்கே கணக்கு. மேற்கூரை போடணும் அப்படிங்கிறது ஒரு உத்தரவாக இருக்குது. பட் இன்ன வரைக்கும் மேற்கூரை போடப்படலை. 80% பணிகள் நிறைவடைஞ்சிருச்சுன்னு வீடியோ எடுக்கிற வரைக்கும் பாப்போம், நாளைக்கு அதை சரி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் சிறப்பாக இருக்கா அப்படிங்கிற கொஸ்டின். ஏன்னா கரூர் ஈவெண்ட்டை யாரும் மறந்திருக்க முடியாது. 40 கண்காணிப்பு கேமராக்கள் எல்லா பக்கமும், இந்த பக்கமும் பாருங்க, நம்ம இமேஜ்லேயே வீடியோ எடிட்டர் இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வச்சுருக்காங்க. அப்போ அந்த பக்கம் Erode டில் கண்டிப்பாக வந்து நிறையா கேமராக்கள் தேவைப்படும். 40 கண்காணிப்பு கேமராக்கள், 14 entrance in and out gate, அது வந்து 14 வழிகள் வச்சுருக்காங்க. 14 ஆம்புலன்ஸ் தாவைக்கால இருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
6 LED திரைகள், எங்குது எந்த பக்கத்தில் இருந்தாலும் விஜயோடைய முகத்தை பார்க்கறதுக்கான ஏற்பாடு. ஒரே இடத்துல மக்கள் குவிஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால 6 LED திரைகள், பெரிய திரைகள், பிரம்மாண்ட திரைகள் வச்சுருக்காங்க. நெடுஞ்சாலை பக்கத்தில் தான் அந்த மீட்டிங் நடத்த போகிறாங்க. ஸோ 14 அடிக்கு மேலே வந்து ஒரு பதாகை வச்சுருக்காங்க, ரைட்டா? அது மேலே மக்கள் ஏறிடக்கூடாது அப்படிங்கிறதுல போலீஸார் வந்து அந்த இடத்துல பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க. 1500 போலீஸார் இந்த ஒரே ஒரு ஸ்பாட்டுக்கு மட்டுமே பாதுகாப்பு பணி, ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமா கருதுறாங்க. Vijay வாகனத்திலேயே அரை மணி நேரம் நின்று பேசுவார் அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்கக்கூடிய இப்போது ரிப்போர்ட்டாக இருக்குது. ஸோ இவ்வளவு ஏற்பாடுகள் Vijay பேசுறதுக்காக பண்ணுறாங்க. இதை விட ஸ்பெஷல் ரிப்போர்ட் ஒன்று சொல்லட்டா, அந்த ஏரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலு, ப்ரைவேட் ஸ்கூலு, அவங்களுக்கு லீவ் விட்டாங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து இந்த ஆஃபர்லி எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆஃபர்லி எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணுறாங்க. ஸோ விஜய்க்காக ஒரு அரையாண்டு தேர்வையே போஸ்ட்போன் பண்ணி ஒரு தனியார் பள்ளி விடுமுறை விடக்கூடிய அளவிற்கு விஜயினுடைய அந்த மாநாடுங்கிறது பிரம்மாண்டமாக அரங்கேற இருக்கு. இதில் கட்சி சார்ந்த சண்டைகள் வராமல் இருக்குமா? கண்டிப்பாக வரும்ல. அதில் Erode டுக்காரன் பெருசா இல்லை வெளியூர்காரன் பெருசா அப்படிங்கிற மாதிரி ஒரு சலசலப்பு இன்னைக்கு காலையில். பிரச்சனை என்னன்னு சொல்லி போய் பார்த்தா, Sengottaiyan உக்கு மாலை போடுவாங்க அப்படின்னு பார்த்தா அவருக்கு கூட மாலை போடல. யார்? புஜியானந்துக்கு மாலை போடுறதுக்கு 2 குரூப்பு வந்து சண்டை போடுது. நான் தான் ஃபஸ்ட்டு மாலை போடுவேன், இல்லை நீ போடக்கூடாது அப்படின்னு சண்டை போடுறாங்க. தவெக தொண்டர்களை பார்த்து நம்ம Sengottaiyan வந்து அப்படியே புன்னகை பூக்கக்கூடிய காட்சி பார்த்தீங்கல்ல. அடுத்ததா அண்ணாமலை பேசுறது கேளுங்க.
கம்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருக்கணும், கும்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கும்முன்னு இருக்கணும். இது யார் சொல்றது? திரு Vijay அவர்கள். அரசியல் அப்படி இருக்க முடியுமானே? கம்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருப்பேன், கும்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கும்முன்னு இருப்பேன். திரு Vijay அவர்கிட்ட கேளுங்க, ஐயா கம்முன்னு இருங்க, கும்முன்னு இருங்க, பேச வேண்டிய இடத்துல பேசுங்கன்னு நீங்க விஜய்கிட்ட சொன்னாவே நல்லா அரசியல்வாதியா.
திருப்பரங்குன்ற இஷ்யூவை வச்சு அண்ணாமலை ஒரு ஆட்டம் ஒன்று ஆட போகிறாரு. அது இப்போது வெளிப்பட்டிருக்கு. கம்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு, கும்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கும்முன்னு அப்படிலாம் என்னத்த இதெல்லாம் வந்து Vijay பேசின டைலாக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ரெண்டாவது, அப்படி இருக்க முடியாதுங்க, ரோடோட இந்த பக்கம் வாங்க இல்லாட்டி இந்த பக்கம் வாங்க, நடுவில் நின்றீங்கன்னா பஸ் வரும்ல, ஆக்சிடென்ட் ஆயிரும் அப்படிங்கிற டோனில் பேசியிருக்காப்புல. ஸோ Vijay வந்து திருப்பரங்குன்ற இஷ்யூவில் ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுங்க அப்படி, நீங்கள் அரசியல் கட்சி தானே வச்சு நடத்துறீங்க, இப்போ ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்ல அப்படிங்கிற அந்த விஷயத்தை இப்போ ஏற்றி விட்டுருக்காரு. ஆக்சுவலி அண்ணாமலைக்கு இப்போதைக்கு பாஜகவில் ஒரு பெரிய ரோல் அப்படிங்கிறது இல்லை. பாஜகவினுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு இப்போதைக்கு அவரால் பேச முடியாது. அதனால அவர் என்ன பண்ணுறாரு, மற்ற கட்சிகளை வம்புக்கிழுக்கிறாரு. தவெகவை மட்டுமா வம்புழுக்கிறாரு, அதை தாண்டி இன்னொரு கட்சி இருக்குது, அவங்களையும் வம்புக்கிழுத்துருக்காரு நான் சொல்கிறேன். இப்போது Erode டில் அந்த தவெக மாநாடு நடக்க போதில்ல, அதில் எஸ்பி, Erode டினுடைய எஸ்பி சுஜாதா அவர்கள் நேரிலேயே வந்து ஆய்வு பண்ணாங்க. ஆய்வு பண்ணதற்கு பிறகு அந்த இடத்துல Sengottaiyan ஓட இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கிற விஷயத்தெல்லாம் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
கரூர் சம்பவத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் தவெக நடத்தக்கூடிய மீட்டிங் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். விஜய்க்கு பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விக்கு அவர் அந்த வேனில் வச்சு பதில் சொல்லுவாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. சரி, இன்னொரு கட்சின்னு சொன்னேன்ல, அது யார் தெரியுமா?
அண்ணே கமல் ஐயா ஒரு படத்துல சொல்லுவாங்க, அரண்டவனுக்கு இரண்டதெல்லாம் பேர். இதை பார்த்தா பயம், அதை பார்த்தா பயம், அதை பார்த்தா பயம். இன்னைக்கு திமுக காரனுக்கு வேலை பார்த்தா பயம், முருகனை பார்த்தா பயம், சிவனை பார்த்தா பயம், பாரதிய ஜனதா கட்சியை பார்த்தா பயம், இந்து முன்னணியை பார்த்தா பயம், யாரை பார்த்தாலும் பயம்.
அப்போது நீங்கள் ஒரே ஒரு அரசியல் தான் இன்றைக்கி தேதிக்கு தமிழ்நாட்டில் அண்ணாமலை எடுத்திருக்கிறது. இந்த கட்சியை பற்றி பேசணும், இல்லாட்டி இன்னொரு கட்சியை பற்றி பேசணும். ஒன்று தவெகவை பற்றி, இன்னொன்று திமுகவை பற்றி. ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகளுமே இன்றைக்கி பாஜகவை பற்றி பெருசாக பேச மாட்றாங்க. திமுக விஜயை பார்த்து பயப்படுதா அப்படிங்கிற கொஸ்டின். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், சிறுபான்மையினர்களுடைய ஓட்டுக்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக பாஜகவுக்கு போகாது, அதிமுகவுக்கு போகாது. டீச்சர்ஸோட வாக்குகளாக இருக்கட்டும், கல்வியாளர்களுடைய வாக்குகளாகட்டும், இது எல்லாத்தையும் வாங்குறது யாருன்னா டிஎம்கே தான். அதனால தான் நீங்கள் அந்த போஸ்டல் ஓட்டும்பாங்க, அதெல்லாம் தபால் ஓட்டுகள், அதெல்லாம் பிரிக்கிறதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிடுவாங்க, அதெல்லாம் டிஎம்கே காரங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு. அந்த அளவிற்கு டிஎம்கே அதில் ஸ்ட்ராங். அதை Vijay உடச்சிருவாருங்கிற பயம் டிஎம்கேக்கு இருக்குது. ஸோ இந்த இடத்துல கட்சிகளை மோத விட்டு குதூகலமாக்குறார் அண்ணாமலை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். அப்படி தான் அரசியல் பண்ண முடியும், வேறு எப்படி பண்ணுறது? ஏன்னா நீங்கள் ஒரு கட்சி வளரணும் அப்படின்னாலும் அந்த கட்சியில் நம்ம உறுப்பினராக இருந்து டெவலப் ஆகணும்னாலும் சரி, நம்மளை டெவலப் ஆகிறதோடு சேர்த்து நம்ம குரூப்பையும் டெவலப் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான அரசியலை தான் கையில் எடுத்தாகணும், வேறு வழி கிடையாது. சொந்த கட்சி நடவடிக்கை பற்றி அதிகம் பேசாதது ஏன்னா அதுக்கான காரணம் இதுதான், கண்டென்ட் இல்லை. ஏன்னா கண்டென்ட் எதுவும் கொடுக்கல அமித்ஷா சைடில். ஓகே, அடுத்து Erode தாண்டி மற்ற மாவட்ட மக்களும் கூட்டத்துக்கு வரலாமா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கும். வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. QR கோடு, அனுமதி சீட்டு இதெல்லாம் தேவையே கிடையாது. மக்கள் யாருனாலும் வந்து விஜயனுடைய கூட்டத்தில் கலந்துக்கலாம். Sengottaiyan இது தொடர்பான பதிலையும் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருக்காரு, அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி கடைசியில் இந்த SIR தொடர்பான முக்கியமான விஷயம்தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க தேர்தல் ஆணையம். அதில் வரைவு வாக்காளர் பட்டியல் அடுத்த சில தினங்களில் வரப்போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட் என்னென்னா, தமிழ்நாட்டில் 97.4 லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஷாக்கான ரிப்போர்ட். 26.9 லட்சம் பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. 13.6 லட்சம் பேரை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கண்டுபிடிக்க முடியலன்னா தேடிக்கிட்டே இரு, அதானே உன் வேலை. அதை விட்டுட்டு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அவங்களுடைய வாக்குகளை பறிப்பீங்களா? அவங்க வீட்டு வேலையை விட்டு விட்டு வெளியில் ஆஃபீஸ் வேலைக்கு போயிருப்பாங்க. இந்த SIR பணி வேலைக்காக வர்றவங்க அவங்க ஆஃபீஸ் போனாங்கன்னா அவங்க ஆஃபீஸில் போய் ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிங்க, அதானே அவங்க வேலை. அதை விட்டுவிட்டு அவங்க வீட்டில் இல்லை அப்படின்னா அவங்கள கண்டுபிடிக்க முடியலன்னு லிஸ்ட்டு ஃபைல் பண்ணி அவங்களுடைய ஓட்டை திருடுவீங்களா? இது எந்த அளவுக்கு முட்டாள்தனமான ஒரு செயல்பாடு. உங்களுக்கு திராணி இல்லை, வக்கு இல்லை அப்படின்னா எங்களுடைய ஓட்டை பறிக்கிறதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கல, மக்கள் கேட்பாங்கல்ல. 13.6 லட்சம் பேருடைய ஓட்டை பறிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? 53 லட்சம் பேர் நிரந்தர இடமாற்றமா அப்படிங்கிற கொஸ்டின். சரி, மறுபடியும் நான் கேட்குறேன். இப்போது என்னுடைய ஊர் ராம்நாடுன்னு வச்சுக்கோங்க, மதுரைன்னு வச்சுக்கோங்க. நான் மதுரையிலேருந்து சென்னைக்கு வேலை காரணமாக வந்துட்டேன். கல்யாணம் பண்ணி குடும்பம் குட்டியோடு இங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஓட்டு, நான் ஓட்டு போடுறதுக்காக அங்கே போவேன், என்னுடைய சொந்த ஊருக்கு போவேன். நான் அங்கே போய் உங்களை செக் பண்ணோம், அங்கே உங்களோட பேரண்ட்ஸ் மட்டும்தான் இருக்காங்க, நீங்கள் ஃபேமிலியோடு இங்கே வந்துட்டீங்களா, அதனால் நீங்கள் நிரந்தர இடமாற்றம்ங்கிற பேரில் உங்களுடைய ஓட்டை நாங்கள் பறிச்சிடுவோம். அப்போ நான் சென்னையிலையாவது எனக்கு ஓட்டு இருக்குமான்னு கேட்டால் இங்கேயும் ஓட்டு இருக்காது. சரி, மதுரையில் எங்கேயாவது என்னுடைய குடும்பம் எங்கே இருக்குது அங்கேயாவது ஓட்டு இருக்குமான்னு பார்த்தா அங்கேயும் கிடையாது. அப்போ நாங்கள் என்ன தமிழர்கள் அனாதை பயிலுங்களா? எங்கேயோ அனாதைகளாக இருக்கக்கூடிய வட இந்தியர்களுக்கு வாழ்க்கை கொடுத்து இங்கே நல்லபடியாக ஜம்முன்னு வச்சு நாங்கள் வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய 53 லட்சம் பேரை அனாதை மாதிரி நிரந்தர இடமாற்றம் அப்படிங்கிற பேரில் 53 லட்சம் பேருடைய வாக்குகளை பறிச்சிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்? இதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. 4 லட்சம் பேர் இரட்டை பதிவு வாக்காளர்கள், இது நியாயமான விஷயம். தேர்தல் கலெக்ஷன் இல்லை, சாரி கமிஷன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செஞ்சுருக்காங்க. எப்படி 4 லட்சம் பேர் இரட்டை பதிவு வாக்காளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தன் வந்து பொய்யா ஒரு இடத்துல வந்து வாக்குச்சீட்டு இருக்கும், இன்னொரு இடத்துல வந்து அவங்கள அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பை சில பேர் வந்து ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டிம்பாங்க, அந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க. அதில் ஒரு 4 லட்சம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க, திறமையானவங்க, ஓகே, அதெல்லாம் குட்டு, ஓகே, சல்யூட் அடிச்சுக்கலாம். பட் நீங்கள் செஞ்சுருக்கக்கூடியது என்னது? கஷ்டப்பட்டு எங்களுடைய ஓட்டர் ஐடியை நீங்கள் பறிச்சிருக்கீங்க. இது எந்த வகையிலையும் ஏற்புடையது கிடையாது. பிப்ரவரி மாதம் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே எங்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னா நாங்கள் ஆன்லைனில் போய் செக் பண்ணோம் அப்படின்னா 1008 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுக்குறீங்க. நேரில் வந்து இது பண்ணுறவங்களும் அவங்களுக்கும் விவரம் தெரிய மாட்டேங்குது. பிஎல்ஓவுக்கு சரியாக ட்ரைனிங் கொடுக்காத electioncommission கமிஷனுக்கு வந்து சரியாக பாஜக ட்ரைனிங் கொடுத்துருக்கு, அதன்படி நீங்கள் செயல்படுறீங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டு மக்களுடைய ஓட்டை பறிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அது ரிலேட்டடான அவேர்னஸை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் ஒரு கவர்ச்சிகரமான ஒரு நபரை பற்றிய டாபிக் எடுத்து அதுக்குள்ளே இந்த SIR பற்றிய விவரங்களையும் உங்களுக்கு புரிகிறதுக்காக பேசியிருக்கோம். இது உங்களுக்கு புரிஞ்சது பிடிச்சது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.